இன்று நூற்றாண்டு காணும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் எங்களுடைய மேனாள் தலைவர் மகாதேவன் பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாள். INA அமைத்து உலக நாடுகளை மிரள செய்த சுதந்திர போராட்ட தியாகி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய நினைவு நாள். இதை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இன்று இங்கே அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் மக்கள் உள்ளவரை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய புகழை யாரும் மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நெஞ்சுரம் கொண்ட தலைவர், பிரிட்டிஷ்காரர்களை கலங்க வைத்தவர், வெளிநாடுகளில் சென்று இந்திய இராணுவ கட்டமைப்பை முதல் முதல் உருவாக்கியவர், சுதந்திரத்திற்கு முன்பே, விடுதலை ஆவதற்கு முன்பே ஒரு நாட்டுடைய இராணுவம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு முன்னுதாரணமாக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த முயற்சி செய்தவர். அப்படிப்பட்ட தலைவர் தைவானில் விமான விபத்தில் இறந்ததாக இன்று வரை கூறப்படுகிறது. அதே போன்று மகாதேவன் பிள்ளை அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல முறையில் சட்டப்பேரவையில் ஒரு ஜனநாயகவாதியாக தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுத்த தலைவர் மகாதேவன் பிள்ளை. அவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டு விழா இன்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட புகழ்பெற்ற தலைவர்களை காங்கிரஸ் பேரியக்கத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் திறம்பட செயல் செய்தவர்.
22ஆம் தேதி அமித்ஷா வராரு. இந்த மாசம் இறுதியில மோடி அவர்கள் வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்த வருடம் தேர்தலுக்கு பாஜக கூட்டணி தலைவர்கள் வரிசையா வந்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் தலைவர்கள் எப்போ வருவாங்க?
நாங்கள் காங்கிரஸ் தலைவர் தான் இங்கே இருந்தால் தான் இருக்கோம்.
இல்ல தேசிய தலைவர்கள் சொல்றேன். டெல்லியில இருந்து ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ
தேசிய தலைவர்கள் எப்போ வரணுமோ அப்போ வருவாங்க. ஆனால் இப்போ ஏன் அமித்ஷா பலமுறை படையெடுக்கிறார்? படையெடுப்பதற்கு காரணம் என்ன? ஒரு நாட்டை பிடிக்க வேணா படையெடுக்கணும். தமிழ்நாட்டை பிடிப்பதற்கு எத்தனை படையெடுத்தாலும் பாஜகவாலும் RSS தமிழ்நாட்டில் அவர்களுடைய அரசியல் பலிக்காது. அது வட மாநிலங்களில் தற்காலிக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுவே இன்னும் மக்கள் விழிப்புணர்வோடு எப்படி பாஜக ஆட்சி என்பதை மெஜாரிட்டி இல்லாத ஆட்சியாக கொண்டு வந்தாங்களோ அதே போன்று ஒரு ஒரு மாநிலத்திலும் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாக்கு திருட்டு இன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தி பீகார் மாநிலத்தில் நடைப்பயணத்தை தொடங்கியிருக்கார். ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
பணமதிப்பு மூலியமா நம்ம மக்களுடைய பணத்தை பிடுங்கிட்டாங்க. ஜிஎஸ்டி மூலியமா வரி என்ற போர்வையில் பணத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. பேச்சு உரிமை, எழுத்துரிமை கிடையாது. இருந்தது ஒன்னே ஒன்று, அந்த வாக்குரிமை. பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்குன்னு, அந்த வாக்கையும் இப்ப திருட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த நாட்டில் ஜனநாயகம் எங்க இருக்கு? அரசியலமைப்பு சட்டத்தின் பால் இயங்குகின்ற ஆட்சி நடக்குதா? இதெல்லாம் பல கேள்விகள் எழுப்புது. இளைஞர்கள்லாம் கேட்கிறாங்க. இப்ப தலைவர் ராகுல் காந்தி அவருடைய எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த சார் என்ற ஒரு நிகழ்வு என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. நாளைக்கே தேர்தல் வச்சா கூட இந்தியா முழுவதும் டெபாசிட் வாங்கமா பாஜக என்ற கேள்வி எழுது.
தமிழகத்திலும் எஸ்ஐஆர் வந்து தொடங்குவதற்கான பணிகளை வந்து திட்டமிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான வேலைகளும் நடந்து தகவல் வந்திருக்கு.
இல்லை, நாங்களே நேற்றுக்கு எங்களுடைய செயற்குழு கூட்டத்தில் எங்களுடைய கிராம கமிட்டி தலைவர்கள், கிராம கமிட்டி பொறுப்பாளர்கள், அதே போன்று BLA2 விழிப்போடு இருக்க வேண்டும். பத்திரிகை வாயிலாக நாங்கள் சொல்றது என்னன்னா, வாக்கு திருடர்கள் தமிழ்நாட்டுக்கும் படையெடுத்துட்டாங்க. பீகாரில் திருடின மாதிரி, மத்திய பிரதேசத்தில் திருடின மாதிரி, ராஜஸ்தானில், ஹரியானால, மகாராஷ்டிராவில், டெல்லியில் வாக்குகளை திருடியதை போல் தமிழ்நாட்டில் திருடுவதற்கு திட்டமிடுவார்கள். எல்லா இயக்க தோழர்களும் விழிப்போடு இருக்க வேண்டும். பாஜகவின் ஓட்டு திருடர்களிடமிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
வீடு இல்லாமல் நிறைய பேர் இன்னமும் இந்தியால இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்ப எப்படி நாங்க அட்ரஸ் வாங்கிட்டு அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கறது அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரி வந்து குறிப்பிட்டிருக்காரு.
அதனாலதான் அந்த ஜீரோன்றதெல்லாம் நாங்க பதிவு பண்றோம்.
இல்ல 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 அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
வீடு இல்லாம சாலை ஓரங்கள் இல்ல.
இல்ல இல்ல, சுதந்திர தின உரையில நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆற்றிய உரையை கொஞ்சம் திருப்பி பார்க்கணும். இந்தியாவில் மின்சாரம் இல்லாத வீடு இல்லை, வீடுகள் இல்லாத குடும்பங்கள் இல்லை. பேசினாரா இல்லையா? பேசினாரா இல்லையா? அப்ப அது உண்மையா, அது பொய்யா? சரி, பிளாட்பாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் வாக்குரிமை கொடுத்தாங்களே, அந்த வாக்குரிமைக்கு ஒரு முகவரி யார் கொடுக்கணும்? ஜீரோன்னு எப்படி போட முடியும்? சரி, அப்பா அம்மா பேர் எப்படி டிஎஃப்சி டிஎஃப்சின்னு போட முடியும்? அது மாதிரி ஒன்று இருக்கா? ABCDEFன்னு ஒரு அப்பாவுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. பாஜக வந்து தாய்க்கும் தந்தைக்கும் அவங்க ஒரு புது பேர் வைக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? ஆகவே வாக்கு திருடர்கள் தமிழ்நாட்டிற்கு படையெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அவ்வளவுதான். Thank you.